அலாம் வலைக்கம் வரமத்துல்லாஹ் வரகாத்து கண்ணியம் நிறைந்த சகோதர சகோதரிகளை இந்த மாதம் பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று மதுரையில் சட்டக்கல்லூரி மாணவர்களுக்கான ஒரு நாள் பயிலரங்கத்தை தமிழ்நாடு முஸ்லீம் கல்வி இயக்கம் ஏற்பாடு செய்திருக்கிறது சமீப காலமாகவே சட்டம் படிக்கக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டிருக்கிறது மாணவ மாணவிகளுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டிருக்கிறது முஸ்லீம் சமுதாயத்தில் நிறைய பேர் ஆர்வமாக வர்றாங்க நிறைய பேர் படித்து கொண்டிருக்கிறார்கள் படித்து விட்டு வரக்கூடிய இளம் வழக்கறிஞர்களுடைய எண்ணிக்கையும் அதிகமாக இருக்கிறது இதெல்லாம் ஒரு நல்ல அடையாளம் முஸ்லிம் சமூகம் சரியான திசையை நோக்கி அதிகாரமிக்க திசையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதற்கான அடையாளங்கள் அப்ப இந்த சட்டம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மிகச்சரியான இலக்கு நிர்ணயிக்க வேண்டிய தேவை நமக்கு இருக்குது பெற்றோர்கள் செய்யணும் சமுதாய ஆர்வலர்கள் செய்யணும் தமிழ்நாடு முஸ்லீம் கல்வி இயக்க மாதிரியான கல்வித்துறையிலே பணியாற்றக்கூடிய அமைப்புகளுக்கு கடமையாக இருக்குது அதனால் இலக்கில்லாத சட்டக்கல்வி இருக்குது பாருங்க அது ஒரு பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்திடும் அந்த சட்டம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கே வந்துட்டு ஒரு மனதளவில் ஒரு தொய்வை ஏற்படுத்திடும் இலக்கில்லாமல் படித்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் கூர்மையான இலக்கு உயர்ந்த இலக்கு அவர்களுடைய சிந்தனைக்கு கொண்டு செ செல்லணும் இது வந்து நம்முடைய கடமை இது இது வந்து ஸ்கூல் செய்யாது காலேஜ் செய்யாது காலேஜுக்கு இது சட்ட கல்லூரிகளுக்கு இதெல்லாம் வேலை அவங்களுக்கு சிலபஸை முடிக்கிறது தான் வேலை ஆனால் இலக்கு நிர்ணயிக்கிறது யாரு அப்படின்னா பெற்றோர்களும் சமுதாய ஆர்வலர்கள் தான் இலக்கு நிர்ணயிக்க முடியும் நீ சட்டம் படித்து விட்டு என்ன செய்யணும் ஆனால் இன்னைக்கு என்னவா இருக்குது மனநிலை என்னவா இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சீனியர்ட்ட போய் ஜாயின் பண்ணிடணும் பிளாக் கோர்ட் மாட்டணும் மாட்டிட்டு சீனியர்ட்ட போய் ஜாயின் பண்ணிடணும் ஒரு டிஸ்ட்ரிக் கோர்ட்லேயே ஹை கோர்ட்லேயே பிராக்டிஸ் பண்ணணும் இதுதான் அவர்கள் அவருடைய சிந்தனைக்கு இருக்கக்கூடிய உயர்ந்த இலக்கா இருக்குது பெருவாரியான மாணவர்களுக்கு ஆனால் சட்டக்கல்வி என்பது சாதாரணமான மற்ற படிப்புகளைப் போன்றல்ல சட்டக்கல்வி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அதிகார மையங்களுடைய பூட்டுகளையும் திறக்கக்கூடிய வலிமையான சாவி மாஸ்டர் கி நல்லா கவனிங்க மாஸ்டர் கி உலகத்தினுடைய எல்லா அதிகார மையங்களையும் திறக்க முடியும் உலகத்தினுடைய இயங்கியல் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ண முடியும் எல்லாத்தையும் நீதியை நெறிப்படுத்த முடியும் இந்த சட்டக்கல்வி ஐந்து ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள் சட்டக்கல்வியை வ அது ஆர்வத்தோடு படித்தோம் திறனோடு படித்தோம் அப்படின்னா மகத்தான ஒரு நீதிமான்களாக வல்லுநர்களாக உருவாகி வர முடியும் அது கொஞ்சம் கொஞ்சமாக அது டெவலப் ஆகி போகணும் அப்ப இந்த கருத்தியலை புரிந்தவர்களாக உருவாகி வரணும் அதுக்காகத்தான் இந்த ஒருநாள் பயிலரங்கத்தை மிகுந்த பொருட்செலவில் அதை ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம் அதில் ஓய்வு பெற்ற நீதிபதிகள் உயர் உயர் நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர்கள் வர இருக்கிறாங்க உங்களுக்கு வகுப்பெடுக்க இருக்கிறாங்க தொடர்ச்சியாக உங்களுக்கு உலகளாவிய வாய்ப்புகள் என்ன என்பது குறித்தான கிளியர் கட்டான பவர் பாயிண்ட் ப்ரெசென்டேஷனில் உங்களுக்கு வகுப்பு எடுக்க இருக்கிறோம் அந்த வகுப்பு முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட்டும் கொடுக்க இருக்கிறோம் அதனால் சட்டம் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் இந்த கீழே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த எண்ணில் முன்பதிவு செஞ்சு கட்டாயம் கலந்துக்குங்க வாய்ப்பு இருந்தால் பெற்றோர்களோடு நீங்கள் கலந்துக்குங்க இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க உங்களுடைய இலக்கு மாவட்ட நீதிமன்றம் உயர் நீதிமன்றத்தோடு முடிஞ்சிடக்கூடாது அதல்ல உங்களுக்கான அது ஒரு மைல்கல் தட்ஸ் ஆல் ஒரு கல்லை கடக்கணும் நம்ம செய்ய வேண்டிய நம்ம அடைய வேண்டிய தூரம் வந்துட்டு பெரிய தூரம் நாம் செல்ல வேண்டிய தூரம் பெரிய தூரம் நம்முடைய இலக்கு பெரிய இலக்காக வச்சுருக்கணும் உயர்ந்த இலக்காக வச்சுருக்கணும் ஏன் தத்துவத்தை சுகந்தவர்களாக நம்ம இருக்கிறோம் சரியா மூமின்கள் வந்துட்டு ஃபிலோசஃபிக்கலாக உருவாக்கப்பட்டவர்கள் நல்லா கவனிச்சிக்கங்க ஃபிலோசஃபிக்கலாக அதனால் இந்த சட்டக்கல்வி படிக்கக்கூடியவர்களில் மதரசாக்கல்ல மார்க்க கல்வியை படித்து பட்டதாரியாகி வர்றாங்க பாருங்க ரெண்டு கல்வியும் படித்தவர்கள் இருக்கிறாங்க பாருங்க அவங்க சட்டம் படிக்கணும் நீங்கள் சட்டத்துறையை தேர்வு செய்யுங்க உங்களால தான் அந்த மாஸ்டர் நான் சொன்ன பாருங்க இந்த மாஸ்டர் கீ வந்துட்டு வலிமையை கையாள முடியும் பிலோசபிக்கலாக கையாள முடியும் எதை கொண்டு இந்த பூமியை நெறிப்படுத்துவது இயங்கியலை வந்துட்டு நீதிக்குள்ள நீதியை ஏற்படுத்துவது நீதியை நிலைநிறுத்துவது இதெல்லாம் வந்துட்டு மார்க்கத்தை படித்திருக்காங்க பாருங்க ஷரியத்தை படிச்சிருக்கிறாங்க பாருங்க லீகல் ஃபிலோசபிய படிச்சிருக்கிறாங்க அவங்க வந்துட்டு இந்த கல்வி இந்திய சட்டத்தையும் உலக சட்டத்தையும் படிக்கும்போது மகத்தான மாற்றத்தை மனித உலத்துக்கு கொடுக்க முடியும் அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அதனால இந்த ஒருநாள் பயிலரங்கம் ரெண்டு பகுதியாக இருக்குது முதலாவது தமிழ்நாடு முஸ்லீம் கல்வி இயக்கத்தின் சார்பாக இங்கிலாண்டில் லண்டன்ல சர்வதேச சட்டம் படிக்க செல்லக்கூடிய மாணவருக்கான வழியன் புது விழா முழு கட்டணத்தையும் தமிழ்நாடு முஸ்லீம் கல்வியக்கம் அக்கறை மிகுந்த புரவலர்களுடைய உதவியோடு அதை ஏற்பாடு செய்திருக்கிறேன் இதை தொடர்ச்சியாக செய்ய இருக்கிறோம் ஒவ்வொரு ஆண்டும் தமிழக முஸ்லீம் சமூகத்திலிருந்து சர்வதேச சட்டம் படிக்கக்கூடியோட படிக்கச் செல்லக்கூடியவருடைய மா மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கணும் அது ஒரு பெரிய ஒரு தாட் ப்ராசஸை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் பிஸ்மின்லாண்டு இருக்கிறோம் அதனால் அதுக்கு அந்த கருத்தை உள்வாங்கியவர்கள் சர்வதேச சட்டம் படிக்கிறதுனால என்ன மாற்றம் ஏற்படும் என்பதை உள்வாங்கிய பெருமக்கள் இதற்கு பொருளாதார ரீதியாக உதவி செய்கிறார்கள் யாருக்கெல்லாம் அந்த வாய்ப்பு இருக்கோ நீங்களும் உதவி செய்யுங்க அதே மாதிரி படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் இளம் வழக்கறிஞர்களுக்கும் சர்வதேச வாய்ப்புகள் என்ன எப்படி அதை அடையணும் அதுக்கான முயற்சிகள் என்ன என்பது குறித்தான பயிலரங்கம் தான் இந்த பயிலரங்கம் இந்த எண்ணில் கீழே கொடுக்கப்பட்டிருக்க வாட்ஸ்அப் எண்ணில் முன்பதிவு செஞ்சு இன்ஷால்லாம் கட்டாயம் கலந்துக்குங்க இந்த செய்தியை எல்லா சட்டம் படிக்கக்கூடிய எல்லோரு இடத்திலும் நீங்கள் கவனப்படுத்துங்க அவர்களையும் இந்த பயிலரங்கத்தில் கலந்து கொள்ளச்சிங்க அலாம் வலிகம் வரமத்துள்ள வரக்காக